வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இயற்கை முறையில் நம்ம வீடு துடைக்கிறதுக்கு, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, நம்ம குளிக்கிறதுக்கு, நம்ம ப்ரெஸ்னிங் ப்ரெஸ் பண்ணுறது, ரூம் ரூம் ப்ரெஸ் பண்ணுறது, ரூம் ஃப்ரெஷ்னரு, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாமே பாட்டி பயோ என்ஜின் செ சொல்லித்தரேன் உங்களுக்கு. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். அது நான் ரொம்ப நாளாக தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பாட்டி இப்போ முதல் முதல்ல உங்களுக்கு ரோஜ் ரோசா பூவில் செஞ்சு காமிக்கிறேன். அது எப்படி நான் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் எலுமிச்சம்பழத்தில் அடிக்கடி செய்வேன், ஆரஞ்சு பழம் தோலில் செய்வேன். வீடு துடைக்கிறதுக்கு, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் அந்த மாதிரி இயற்கை முறையில் செஞ்சு காமிப்பேன். கெமிக்கல் முறையிலையும் செஞ்சு காமிப்பேன். உங்களுக்கு உங்களுக்கு எது இஷ்டமோ அது பாருங்கள், ஓகேவா? ஆனால் இது தொண்ணூறு நாள் நம்ம வெயிட் பண்ணணும். சோப்புலாம் அப்படி இல்லை, அது வந்து முப்பது நாள் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், ஓகேவா? பாட்டி இதுவும் வந்து வீட்டுக்கெல்லாம் புழங்குவேன், பாத்திரம் கழுவுறதுக்கும் வச்சுக்கிருவேன், ஸ்டவ் துடைக்கிறதுக்கு, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு, முக்கியமாக வீடு துடைப்பேன் வீடு துடைப்பேன் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக செய்வேன். குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன், தண்ணியில் ஊற்றி குளிக்கிறதுக்கு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நான் அதை எப்படி செய்யணுன்ற அந்த முறையை உங்களுக்கு சொல்லித்தரேன், கற்றுக்கோங்க, ஓகேவா? பாட்டி இப்போ நானூற்றம்பது கிராம் ரோஸ் வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிட்டேன். அதை நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பாதி பூ பிச்சு போட்டிருக்கிறேன், பாதி பூ வந்து பிக்காமல் போட்டிருக்கேன் பாருங்கள். பிக்காமையும் போடலாம், பிச்சும் போடலாம். இந்த பாருங்கள், பாதி பூ பிக்கவே இல்லை, அப்படியே போட்டிருக்கிறேன், முழுசாகவே போட்டிருக்கேன். இது நானூற்றம்பது கிராம் ரோஸு. இந்த பூ எல்லாத்தையும் போடுங்க. பாதி பிச்சிருக்கேன், பாதி பிக்காமல் இருக்கேன். நீங்கள் பிச்சு போட்டுருங்க. உங்களுக்கு எல்லாம் பிச்சு போடணுன்னா போட்டுக்கோங்க. இது வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துகிற முறை உங்களுக்கு தெரிய செய்யணுன்னாக்கா தான் அதை நீங்கள் ஊற வைக்கணும். வேலை செஞ்சாலும் இதை மறக்கக்கூடாது, டெய்லி திறக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், கரெக்டாக பயன்படுத்துகிறவங்க தான் இது செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் நல்ல மணம் அடிக்கும். பாத்ரூமில் செண்டு ஒரு ப்ரெஷனர் பாட்டிலில் ஊற்றிட்டு பாத்ரூமில் அடிக்கலாம், வீடு ஃபுல்லாக அடிக்கலாம். பூஜை ரூம்பு பூஜை ரூம் துடைக்கிறதுக்கு, நம்ம கிச்சன் துடைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். நாட்டு சக்கரை, இது வந்து அரை கிலோ நாட்டு சக்கரை. இது அரை அரை கிலோ நாட்டு சக்கரை வாங்கியிருக்கிறேன். இந்த அரை கிலோ வந்து நான் இப்போ நூற்றம்பது கிராம் இதில் போட்டுக்கலாம். நூற்றம்பது கிராம் நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். நானூற்றம்பது கிராம் ரோஸு, நூற்றம்பது கிராம் நாட்டு சக்கரை. அதுக்கு மேலே போடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். நூற்றம்பது கிராம் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க.
ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றுங்க. பார்த்திங்கன்னா இது ஒரு லிட்ரு ஊற்றிக்கிறேன். தண்ணி எந்த தண்ணி வேணாலும் ஊற்றலாம். நீங்கள் வீட்டில் நீங்கள் குடிக்கிற தண்ணியே ஊற்றிக்கோங்க. நுண்ணுயிர்கள் செத்து போயிடும் பிஸ்னரி வாட்டர் ஊற்றுனீங்கன்னா. அதனால் நீங்கள் கிணத்து தண்ணியாக உங்கள் வீட்டில் நீங்கள் கிணத்து தண்ணி குடிக்கிறது, பைப் தண்ணி, கிணத்து தண்ணி, இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நுண்ணுயிர்கள் உருவாகக்கூடிய பொருள். ஒரு லிட்ரு ஊற்றிருக்கேன் பாருங்கள், இப்போ அரை லிட்ரு ஊற்றிக்கிறேன். இதை நல்லா அமுக்கி அப்படியே காற்று போகாமல் மூடி வச்சிடணும். பாட்டி சொன்னது மறுபடியும் சொல்கிறேன். நானூற்றம்பது கிராம் ரோஸு, நூற்றம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒன்றரை லிட்ரு தண்ணி. இதை வந்து அப்படியே மூடி வச்சிடணும். அப்படியே மூடி வச்சுட்டு என்ன பண்ணணும், டெய்லி திறந்து நல்லா குப்புன்னு இந்த மாதிரி நல்லா மூடி உள்ள மூடி உள்ள பாட்டில் இருந்தால் பதினஞ்சு லிட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க. அதை நான் சொல்கிறேன் எவ்வளோ அளவு போடணும்னு. இந்த மாதிரி குப்புன்னு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா அப்படி கிளறி இப்படி விட்டுங்க, அமுக்கி விடுங்க. அதுவே எல்லாம் ஊறி இறங்கிரும். அது எல்லாம் ஊறி நல்லா இறங்கியிருக்கும். அமுக்கி விட்டுருங்க. இல்லாட்டி அமுக்கி விடலைன்னா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திறந்துட்டு திரும்பி குப்புன்னு மூடிடுங்க, காற்று போகாமல் இருக்கணும். அதே மாதிரி திரும்பி திறந்து விடணும். இதே மாதிரி முப்பது நாளைக்கு நீங்கள் திறந்து திறந்து மூடணும். முப்பது நாள் திறந்து திறந்து மூடணும். மூடியை நல்லா கெட்டியாக மூடி வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் திறந்து லே லூஸாக அந்த இப்படி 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 மூடிட்டிங்கன்னா கூட பூச்சி உள்ளே போச்சுன்னா ஃபங்கஸ் வேறு மாதிரி உருவாக ஆரம்பிச்சிடும். பூச்சி உள்ளே போகக்கூடாது. புழு புழு எதுவும் பிடிக்காமல் பார்த்துக்கணும். உள்ளே பூச்சி போச்சுன்னா புழு பிடிச்சிரும். அதனால் பூச்சி போகாமல் காற்று போகாமல் நல்லா மூடி வைக்கணும். காலையில் காலையில் நம்ம திறந்து திறந்து மூடணும். முப்பது நாள் ப்ராசஸ் முடிஞ்சதா முப்பது நாள். அதுக்கப்புறம் அறுபது நாள் அப்படியே வச்சிருங்க. அப்படியே ஒரு குளிர்ந்த இடத்துல தான் வைக்கணும், சூடான இடத்துல வைக்கக்கூடாது. கொதிக்கி பொங்கி கொதித்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். சூடான இடத்துல வைக்கக்கூடாது. நல்லா குளிர்ச்சியான இடத்துல ஒரு பக்கம் நிழல் உள்ள இடத்துல வச்சிருங்க. அறுபது நாளைக்கு அப்புறம் திறந்து பாருங்கள், தெளிஞ்சு நல்லா தெளிவாக மேலே மேலே அப்படியே தெளிஞ்சு வரும். அதை நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை நான் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரெடி ஆகும் இல்லையா, அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலி ஆயிடுச்சு, பாட்டி முடிச்சிட்டேன். எலுமிச்சம்பழம் சாறு போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது பயோ இன்ஜின் எலுமிச்சம்பழத்தில் செஞ்சு வச்சுருக்கிறேன். நான் ரா இந்த தோலில் செஞ்சு வைப்பேன். ஆரஞ்சு பழம் தோல், சாத்துக்குடி தோல், எது ஆசிட் அதிகமாக இருக்கோ அதில் பண்ணிங்கன்னா தான் அது வரும். ஆசிட் இல்லாத காய்கறிங்கள்லாம் எல்லாம் ஒன்றா வெங்காயத்தோல் அது இதெல்லாம் போட்டிங்கன்னா வராது. அதுக்கெல்லாம் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. அது நான் செடிக்கு போடுவேன். வெங்காய வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல்லாம் வெல்லம் போட்டு அதை இது மூடி வச்சு அந்த நீரை தான் செடிக்கெல்லாம் அடிப்பேன். அது இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். நான் கடையில் வந்து இந்த இந்த பொருளெல்லாம் வாங்க மாட்டேன்.
இந்த செடிங்களுக்கு ஆரோக்கியமான பொருள் நான் வீட்டிலையே தயாரிச்சுக்கிறேன். அதெல்லாம் நான் சும்மா தானே இருக்கோம். வேலை முடிச்சுட்டா சாப்பாடு செஞ்சுட்டா வேறு என்ன வேலை? தூங்கி எழுந்திரிச்சிட்டா கூட எவ்வளோ டைம் இருக்குது. அந்த டைமில் ஏதோ ஒரு வேலை நம்ம செய்யலாம், சரியா? அதான் இதை அதை அப்படியே ஒரு பக்கம் ஓரம் கட்டி வச்சுருவோம். டெய்லி திறந்து திறந்து பார்க்கணும். இதை நல்லா கவனம் வச்சுக்கோங்க. அருமையான வாசனை உள்ள செண்டு கிடைக்கும் உங்களுக்கு. அறுபது நாள் பொறுத்து உங்களுக்கு அருமையான ஒரு வாசனை பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பாத்ரூமில் ஃப்ரெஷ்னர், ரூம் ஃப்ரெஷ்னர் வாங்கி வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதை செண்டு அடிச்ச விடுங்க. மணக்கும் அப்படியே ரூம்பே அப்படியே நல்ல ஒரு வாசனை வரும், அருமையான வாசனை வரும். உங்கள் பெட்ரூம்லலாம் அடிங்க, கொசு வராது, கொசு சுத்தமாக வராது. அவ்வளோ இது நல்லா ஊறின அப்புறம் இதோடைய வாசனையே மனமே வேறு தனியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இதை நான் எடுத்து அப்படியே வச்சிட்றேன் ஒரு ஓரமாக, இது இருக்கட்டும். இது நான் உங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழம் போட்டது நான் காமிக்கலை. இது நல்லா இதில் வந்து ஒயிட் கலராக வரணும், ஒயிட் கலர் மேலே வரணும், க்ரீன் கலர் வரக்கூடாது. கருப்பு கலர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் வெல்லம் பத்தலைன்னு அர்த்தம். அப்போ இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டு கலக்கி ஊற வச்சிங்கன்னா கரன் கரெக்டாக இருக்கும். வெள்ளையாக தான் இதோடைய ஃபங்கஸ் வந்து வெள்ளையாக தான் வரணும். இது வெள்ளையாக தான் வந்திருந்தது. நான் கலக்கிட்டேன் பாட்டி, எனக்கு வீடியோ எடுக்கிற ஞாபகம் இல்லை, நான் கலக்கிட்டேன். அது உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், திறந்த உடனே வீடே மணக்குது. இது வந்து அறுபது நாள் தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு. முப்பது நாள் மூடி இப்படி திறந்து திறந்து மூடி மூடி வச்சுருந்தேன். எடுத்து எடுத்து மூடி வைப்பேன். அறுபது நாள் அப்படியே மூடி வச்சோன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆயிரும். இந்த பாருங்கள், நம்ம கையிலேயே அழகாக இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். எலுமிச்சம்பழம் அருமையாக ஊறி வந்துருச்சு. வேஸ்ட்டு பண்ணக்கூடிய பொருள் கிடையாது. எலுமிச்சம்பழம் வீட்டில் நிறையா இருந்துச்சு. இந்த சாமி கும்பிட்றதுக்கு நம்ம பூஜைக்கெல்லாம் வாங்கும்போது நிறைய எலுமிச்சம்பழம் இருந்துச்சு. அதெல்லாம் என்ன பண்ணேன், பாட்டி இவ்வளோ எலுமிச்சம்பழம் இருக்கேன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் அடிபட்டு போயிடுச்சு. அதெல்லாம் இந்த மாதிரி ஊற வச்சுட்டேன் பாட்டி. இப்போ இந்த தண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த தண்ணி என்ன பண்ணுவேன், வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி இயற்கையான பொருளை நம்ம வீடு துடைச்சோம்னா நம்ம வீடு அவ்வளோ ஒரு வாசனையாக கமகமன்னு எப்போவுமே நம்ம வீடு எப்போவும் வாசனையாகவே இருக்கும். இது தொடங்க, ஸ்டவ் தொடங்க, பாத்ரூம்லேயும் ஊற்றி இப்போ நான் இது பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது தண்ணியை இருத்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிருவேன். இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுருவேன் தண்ணி இருத்து. எனக்கு இந்த இந்த அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். தண்ணியில் கலந்து குளிப்பேன். இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். பாட்டி கெமிக்கல்லையும் செய்கிறேன். அது செய்கிறப்ப அது வேணுங்கிறவங்க அதையும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வீட்டில் வேஸ்ட்டாக எது காய்கறி தோல் இதெல்லாம் வேஸ்ட்டாக போகிறதுக்காக பாட்டி இந்த வீடியோ போடுறேன். வேஸ்ட்டாக உங்களுக்கு இதெல்லாம் கிடச்சிச்சின்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுவும் நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள். ரொம்ப ரொம்ப இயற்கையான ஒரு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு இயற்கையான ஒரு வாசனை பொருள். இதுதான் உண்மையான வாசனை பொருள். அதனால் இதையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு இருந்தேன். நம்ம இந்த மாதிரி பொருளையே பயன்படுத்தணும். வீட்டில் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதே நிறைய பொருள் இருக்குது நம்ம வீட்டுக்குள்ளேயே, அதுங்களே நல்லா அழகாக நம்ம பயன்படுத்தலாம். ஓகேவா? இது வந்து இப்போ பாருங்கள், இந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இது ரெடி ஆயிடுச்சு, தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு. அதனால தான் பாட்டி உங்கள்கிட்ட இதை காமிக்கணும். இதை வடிகட்டியே ஊற்றி வச்சுருந்துருப்பேன். ஓகேவா? இது வந்து எப்படி நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா ஒரு டம்ளரில் டம்ளரில் அளந்துக்கோங்க. மூணு டம்ளர் ரோஸ் பூ போட்டிங்கன்னா ஒரு டம்ளரு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை வெல்லம் தான் போடணும், வெள்ளை சக்கரை போடக்கூடாது. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பாட்டி பேசுகிறேன் இல்லையா, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், கேளுங்க. ஏதாவது தவறாக இருந்தாலும் திரும்பி கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன் பாட்டி. நாட்டு சக்கரை இந்த வெல்லம் தான் போடணுமே தவிர நீங்கள் வந்து ச வெள்ளை சர்க்கரையை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் குடிக்கிறதுக்கும் வெள்ளை சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க, வேண்டாம். நம்ம உடம்பு ரொம்ப பாதிக்குது வெள்ளை சர்க்கரை. அது பாட்டியிலும் பாட்டியும் அதில் ஒரு உதாரணம். பாட்டி டீக்கு சட்னியில் கூட சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன். இப்போ அது எனக்கு ரொம்ப கை கால்லாம் ரொம்ப வலிக்கிறதுனால இப்போ அதெல்லாம் நிறுத்திட்டேன் அந்த சர்க்கரையெல்லாம். தண்ணி வந்து பத்து பத்து டம்ளர், எந்த டம்ளரில் நீங்கள் வெல்லம் போட்டிங்களோ ஒரு டம்ளர் வெல்லம், மூணு டம்ளர் ரோஸ் பூ போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை, பத்து டம்ளர் தண்ணி. பதினஞ்சு, அதுக்காக தான் பதினஞ்சு லிட்ரு பிடிக்கிற மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கணும். அது பொங்கி வரும்போது அந்த ப்ராசஸ் மேலே வந்து வந்துடக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம கெட்டியாக மூடி வைப்போம், மேலே வந்துடக்கூடாது. அதனால தான் பதினஞ்சு லிட்ரு டப்பா எடுத்துக்கோங்க. பதினஞ்சு லிட்ரு டப்பா எடுத்திங்கன்னா நீங்கள் டெய்லி திறந்து திறந்து மூடும்போது முப்பது நாளைக்கு அந்த மாதிரி திறந்து மூடிட்டிங்கன்னா அப்புறம் அறுபது நாளைக்கு நீங்கள் ஓப்பனே பண்ண வேணாம். அது அப்படியே நுண்ணுயிர்கள் வந்து நல்லா ஒரு வேலை செய்கிறதுக்கு அறுபது நாள் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ரொம்ப நல்லா நல்ல மனம் கொடுக்கும் நம்மளுக்கு. எப்படி சோறு பதம் பார்த்து வடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அடுத்தது உங்களுக்கு சீவக்காய் ஷாம்பு நான் செய் செய்வேன். சீவக்காய் வீட்டில் ஷாம்பு செய்வேன். அந்த ஷாம்பு உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். மொத்தம் ஃபுல்லோட ஃபுல்லு ப்ராசஸ் வந்து தொண்ணூறு நாள். தொண்ணூறு நாள் நம்ம பொறுமையாக இருக்கணும். நம்ம சீக்கிரம் சீக்கிரம் என்ன பயன்படுத்தலாம் அப்படின்றதெல்லாம் பயன்படுத்த முடியாது. முப்பது நாள் பொறுத்து நீங்கள் அறுபது நாள் அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டிங்கன்னா குளிர்ச்சியான இடத்துல அது ஃபார்ம் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு மனம் அடிக்கும். வீட்டுக்குள்ளேயே நல்ல ஒரு வாசனை வரும். ஓகேவா? நான் வந்து தொண்ணூறு நாள் பொறுத்து அந்த ரோஸ் இதை காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் இன்னொரு சாத்துக்குடி இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அது அறுபது நாள் பொறுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன். அறுபது நாளில் தொண்ணூறு நாள் பொறுத்து ஒரு வீடியோ போடுறேன். முப்பது நாளைக்கும் அந்த வீடியோவை நான் காமிக்கிறேன். அது எப் எந்த டைமில் எப்படி உருவாயிருக்குன்னு முப்பது நாள் பொறுத்து நான் காமிக்கிறேன். அறுபது நாள் அதுக்கப்புறம் அறுபது நாள் இருக்கு இல்லையா, அந்த அறுபது நாளில் அது எப்படி ஃபார்ம் ஆகிருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டி பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.